வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேன். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நாம நாம் பார்க்க போகிற திருப்புகழ் என்ன அப்படின்னா அருள் பெற. இதுவும் பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை பற்றி தான். எப்போதுமே நம்ம ஒரு கதை பார்ப்போம் இல்லையா? இன்னைக்கு மீனாட்சி சுந்தரனோட மகாபாரதம் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து பாஞ்சாலியை பற்றி ஒரு டீட்டெயில் கொடுத்தாரு. அது நமக்கு எல்லாருமே பாஞ்சாலி பற்றி தெரியும். ஆனால் பாஞ்சாலி ஏன் அஞ்சு பேரை திருமணம் செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு அது ஒரு பத்தி தின் பத்தினியாக இருந்துட்டு ஏன் அஞ்சு பேரை திருமணம் செஞ்சாங்க அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க்காக இருக்கும் நமக்கு. இது ம வேற்று யாராவது வேறு வேற்று மதத்தவர்கள் கேட்கும்போது கூட நமக்கு சொல்ல முடியாத ஒரு சங்கடத்தில் இருப்போம், கரெக்டாக. ஆனால் இதுக்கான உண்மை நோக்கங்கள் தெரிஞ்சோம் அப்படின்னா வரலாறு முக்கியம், வரலாறு தெ வரலாறு முக்கியம் அமைச்சரே அப்படிங்கிற மாதிரி நம்ம வரலாறு தெரியணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கான கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, பாஞ்சாலி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பாஞ்சாலியோட அவதாரம் எதுக்கு அப்படின்னா, நம்ம சீதை அவதாரம் பார்த்திங்கன்னா அரக்கர்களை அழிக்கிறதுக்கு ராமபிரானா எடு ராமபிரானும் சீதையும் சேர்ந்து அரக்க குலத்தை அழிப்பாங்க. அதான் ராவணன் ராவணவனை வதம் செய்கிறது. அது பார்த்திங்கன்னா அதோட சாராம்சம் பார்த்திங்கன்னா ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு ராமர் வாழ்ந்து காட்டியிருப்பார். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா உலக பாரத்தை குறைக்கிறதுக்காக, அதாவது அந்த காலத்தில் நாற்பத்தஞ்சு லட்சம் மக்கள் இருந்தது மிகப்பெரிய பாரதமாக ஐ மீன் பாரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் அவதரித்து பாஞ்சாலி ரூபத்தில் வந்து அந்த உலக பாரதத்தை பாரம் இருக்கு இல்லையா, அதை குறைக்கிறதுக்காக அவதாரம் எடுப்பார். அது கதையும் பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சுற்றி தான் நம்ம கதை நடக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு கல்யாணம் நடந்துச்சுன்னு வச்சுக்கங்களேன், சீதா கல்யாணம் சொல்லுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா முருகன் கல்யாணம்லாம் சொல்ல மாட்டோம், வள்ளி க வள்ளி க வள்ளி தெய்வானை கல்யாணம் சொல்லுவோம், பார்வதி கல்யாணம் அப்படின்னு தான் சொல்லுவோம். என்னென்னா பெண்கள் பேரை வச்சு தான் கல்யாணம் நடக்கும். அதேமாரி நம்ம இந்திய பாரதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். எல்லா கதாபாத்திரமும் பார்த்தீங்கன்னா முக்கியமான இடம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா பாஞ்சாலியோட அந்த கதாபாத்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியும் துரோணாச்சாரியார் இருக்கார் இல்லையா. துரோணாச்சாரியார் அவரோட நண்பர் வந்து பாலிக சிநேகன், அதாவது குருகுலத்தில் படிக்கும்போது அவர் அந்த ப அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பார் படிக்கிறதுக்கு. அதனால அந்த நட்பு ரீதியில் வந்து அவர் அரசனானதுக்கப்புறம், பாஞ்சால தேச அரசனானதுக்கப்புறம் அவரை போய் மீட் பண்ணி ஒரு பசுமாடு தான் கேட்பார். அது தகுதி தராதவன் உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி, நீரும் அதாவது நீரும் நெய்யும் ஒன்றா சேர முடியாது அப்படின்னா துரோணாச்சாரியர் நீர் நீராகவும் தன்னை ஒரு நெய்யாகவும் ஒன்றா சேர முடியாது அப்படின்னு சொல்லுவார். இது வந்து அவர் மனசில் மிகப்பெரிய ஒரு பாரமாயிடும். அப்போ என்ன சொல்லுவார்னா, நான் ஒரு மாணவனை உருவாக்கி அவனை வந்து நான் ஒன்று ஒன்றுட்ட வச்சு ஒன்றை ஒன்றை வந்து நான் கொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி, அது கொல்லுவேன்னு சொல்ல மாட்டார், உன்னை தோற்க தோற்கடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார்.
அப்படி இது காலங்கள் உருண்டோடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை அர்ஜுனர் வந்து அவர்கிட்ட சேர்ந்துட்டு வில்வித்தை செஞ்சு செஞ்சிருவார். துரோணாச்சாரியார் ஒரு என்ன கேட்பார் அப்படின்னா, அவருக்கு குருதட்சணையாக நீ துரோ இவனை வந்து பாஞ்சால தேச அரசரை நீங்கள் வந்து தோற்கடிக்கணும், அவரை தேர் சக்கரத்தில் நீ வந்து என்னை கட்டிட்டு கொண்டு வரணும்னு சொல்லும்போது, அதே மாதிரி அர்ஜுனர் அவரோட சிறந்த மாணவர் வந்து அவரை தோற்கடித்து அவர்கிட்ட வந்து தேர் சக்கரத்தில் கொண்டு வருவார். அது வந்து நண்பராக இருந்தனால துரோணாச்சாரியர் நண்பராக ஏற்றுக்கிட்டு அதை விடுத்து அவனோட நாட்டை திருப்பி கொடுத்துவார். ஆனால் அந்த பாஞ்சால தேச மன்னனுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு அவமானமாக போயிடும். நான் கதையை ரொம்ப வேகமாக ஓட்டுறேன், ஏன்னா மிகப்பெரிய எபிசோடுங்கிறதுனால ஃபாஸ்ட்டாக போனால் தான் உங்கள்கிட்ட அந்த கதையை சொல்ல முடியுங்கிறதுக்காக ஃபாஸ்ட்டாக போகிறேன், மன்னிக்கணும். இப்போ என்னென்னா, அவர் துரோண அந்த பாஞ்சால தேச அரசர் வந்து ஒரு சிவனை நோக்கி ஒரு வரம் செய்வார், அந்த யாகம் வளர்ப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த யாகத்தில் வந்து ரெண்டு வரம் கேட்பார். என்ன கேட்பார்னா, துரோணாச்சாரை கொல்வதற்கு என் ஒரு மகன் பிறக்க வேண்டும் அப்படின்னா திஷ்யத்துவம்னு ஒரு மகனுக்கு பிறப்பார். அதேமாரி நான் தன்னை தோற்கடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுனன். அவரை கட்டி அணைக்க, அதாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு பெண் வேணும் அப்படின்னு வைப்பார். அதுதான் பாஞ்சாலி. அந்த பாஞ்சாலி பிறம் பிறக்கும் போதே அசிரீரி குரல் ஒன்று கிட ஒன்று ஒன்று வரும். என்ன வரும் அப்படின்னா, இவளால் உலகம் அழியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசிரீரம். அப்போ வந்து பாஞ்சால தேசத்து மன்னரே என்னன்னா பய பயந்துருவார். இது வந்து நமக்கு நான் தெரிஞ்ச கதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து அந்த அந்த வில்லை வளைச்சு அந்த நமக்கு தெரியும் மீன் அந்த இது எல்லாமே கர்ணன் படத்தில் கூட பார்த்துருப்போம். அர்ஜுனன் வந்து அதுமாரி கல்யாணம் பண்ணிப்பார். த பாஞ்சாலி பாஞ்சாலியை வந்து கல்யாணம் பண்ணிக்குவார். பாஞ்சாலின்னு சொல்லக்கூடாது, திரௌபதியாக கல்யாணம் பண்ணிப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு போகும்போது குந்தி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பின்னாடி பார்க்காமவே அஞ்சு பேர் பிரிச்சுக்குங்க, அஞ்சு பேர் சமமாக பிரிச்சுக்குன்னு சொல்லும்போது ரொம்ப ஷாக் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு அது திரௌபதியை கூட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்ல தெரியாமல் அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது, ஆனால் பா திரௌபதிக்கு எந்த ஒரு சலசலப்பும் இல்லை. அஞ்சு பேர் கல்யாணம் பண்ணும்போது அவங்க அப்பா வந்து த பாஞ்சால தேசத்து மன்னர் வந்து ப பதஷ்டப்படுறாரு, இப்போ குந்தவி குந்தி வந்து பதஷ்டப்படுறாங்க, அதுமாரி த தர்மரும் பதஷ்டப்படுறாங்க. ஆனால் திரௌபதிக்கு அந்த உணர்வே இருக்காரு. அஞ்சு பேரையும் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்றுப்பார். ஏற்று பார்க்கும்போது இது எந்த நெறிமுறையிலையும் இல்லையே அப்படிங்கிறது, கற்புல வந்து இது களங்கம் விளைவிக்குமே அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து பாஞ்சா திரௌபதி பார்த்திங்கன்னா தீயில் உதித்தவங்க தான். அவங்க அந்த யாகத்துலேருந்து வளர்ந்தவங்க தான். அதனால தான் இந்த காலத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஊரில் அம்மன் கோயில்னா திரௌபதி அம்மன் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு தீ மிதிக்கிறாங்க. அந்த வழக்கம் அது எதுலேருந்து வந்துச்சுன்னா திரௌபதியோட ஞாபகார்த்தமாக இன்னமும் நம்ம வந்து தீ மிதிக்கிறோம் அப்படின்னா அந்த திரௌபதியோட ஞாபகார்த்தமாக தான். இந்த கதை அப்படியே இருக்கட்டும். அப்போ இது மாதிரி ஒரு கன்ஃபியூஷனான ஸ்டேட் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம அந்த மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குழப்பத்தையும் தீர்க்கிற ரெண்டே ரெண்டு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து கிருஷ்ணர், நமக்கு எனக்கு எல்லாருக்குமே தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா வியாசர். அது யார் வியாசர்னா மகாபாரதத்தை எழுதினவரே வியாசர் தான். அவர் வந்து வியாசர் வந்து நேராக வந்துடுவார். நீங்கள் எந்த கலக்கமும் பண்ண வேணாம், நீங்கள் வந்து நம்மளை நம்ம நமக்கே நல்லா நினச்சி பாருங்களேன், யாராவது ஒருத்தவங்களை பார்த்தா இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்கும். யாரோ இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, யாரும் தெரியாது. சில பேரை பார்த்தா எரிச்சலாக இருக்கும். இது என்னன்னா முன் ஜென்மத்து பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாரி முன் ஜென்மத்து பந்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த கதை உங்களுக்கு புரியும்னு சொல்லி வியாசர் வந்து பாஞ்சாலியோட முன்ஜென்மத்தை கதையை விவ ஒரு விரிவாக சொல்லுவார் எல்லாருக்கும் சேர்த்து. என்னன்னா, அந்த நளன் தமயந்தி நமக்கு எல்லாருமே தெரியும். நலபாக சக்கரவர்த்தி சமையலுக்கு மிக மிக சொந்த மிகப்பெரிய சொந்தக்காரருங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அவர் அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தை பார்த்தீங்க அப்படின்னா நளாயினி. அப்படி இந்த நளாயினி பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய கற்புக்கரசியாக இருப்பாங்க. மிகப்பெரிய கற்புக்கரசியாக இருப்பாங்க. நாரதர் வந்து எல்லா உலகத்துலேயும் நளாயினி மாரி ஒரு கற்புக்கரசி நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லும்போது, அங்கே தேவலோகத்தில் இருக்க மவுத் கல்யார் அப்படிங்கிற ஒரு முனிவர், மவுத் கல்யாருங்கிறது இங்கிலீஷ் மவுத் இல்லை, சான்ஸ்கிரிட்டில் இருக்க மவுத் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்கிறது அப்படின்னா, நளாயினியோட இதை வந்து சோதிக்கணும் அப்படின்னு சொல்லி, அதாவது அவங்களோட கற்பை சோதிக்கணும்னு என்ன பண்ணுவார்னா, ஒரு இளம் குமரனாக மாறி நம்ம ந நல நலன்கிட்ட போயிட்டு பொண்ணு கேட்பார். பொண்ணு கேட்டோன்னு பொண்ணு ஒத்துப்பார். அவர் தான் மவுத்கல்யார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா ஒரு கிழவனாக மாறிடுவார் மவுத்கல்யார். ஸோ அப்படி இருக்கும்போது, ஆனால் இது பார்த்திங்கன்னா இவரோட கற்பை சோதிக்கிறதே வந்திருக்காரு. அது நான் இந்த கதையில் அவங்களுக்கு தெரியாது. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நே தேவையான பணிவிடலாம் செய்வார். அது இல்லாமல் தனக்கு ஒரு தொழுநோய் வந்த மாதிரி காட்டுவார். அது என்னப்பா தொழுநோய் என்ன கேட்குறீங்க? நமக்கு தொழுநோய் தெரியும். ஆனால் அந்த தொழுநோய்க்கு பேர் வந்த காரணம் என்ன அப்படின்னு வேணா, மற்ற எல்லா நோயும் அந்த காலத்தை தொட்டு கும்பிட்டு போமா, உன்னை விட மிகப்பெரிய நோய் நாளாக இல்லைப்பா அப்படின்னு சொல்லி தொட்டு, அதனால தான் அதுக்கு பேர் தொழுநோயும் பார்க்கலாம். அப்படி அந்த தொழுநோய் வந்திருக்குமா. அதேமாதிரி எச்சில் சோறு, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா புருஷனோட சாப்பாடை வந்து எச்சில் சோறுன்னு சொல்லுவாங்க. அந்த எச்சில் சோறு தான் அந்த காலத்து கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடுவாங்களாம். அது சகிக்காமல் இவ்வளவும் சாப்பிடுவாங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எச்சில் சோறு அப்படின்னு சொன்னோடனே அந்த எச்சில் சோறு சாப்பிட, அதாவது அந்த அந்த முனிவர் அவன் வேஷம் மட்டும் வந்தார்ல, அவர் வந்து விரல் வந்து அழுகி அந்த சோறில் விடுமா. நம்ம பேக்கவே இமேஜினேஷன் பண்ணவே ஒரு அருவருப்பாக இருக்கு இல்லையா? ஆனால் அந்த நளாயினி கொஞ்சம் கூட சகி, அதாவது முனம் முகம் சுளிக்காமல் புருஷனோட சாப்பாடை விரும்பி சாப்பிடுவாங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் தீர்த்த யாத்திரை போகணும்னு சொல்லுவாராம். அதாவது ஒரு வீட்டில் ஒரு பெரிய ஒரு கிழவர் இருந்துச்சுன்னா இம்சை பண்ணுவாங்களா, நீ அங்கே போ இங்கே போ இதை சமைச்சு கொடு அப்படின்னு சொல்லுவாங்களா. அதுமாரி இவர் தீர்த்த யாத்திரை போகணும்னு சொல்லுவாராம். அப்போ என்ன பண்ணணும், கூட கூடையில் புருஷனை வச்சுட்டு அவங்கள அழகாக தூக்கி வச்சுட்டு போவாங்களாம். வெளியில் போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் மரக்கட்டை மாரி இருப்பாங்களாம், இவர் ஒரு அழகிய மான் மாரி இருப்பாங்களாம். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருப்பாங்களாம். ஆனால் இப்படி இவளுக்கு இப்படிப்பட்ட புருஷனான்னு சொல்லி உலகத்தில் இருக்கவங்களாம் அவ்வளோ கண்ணீர் வடிப்பாங்களாம். அவ்வளோ அழகாக இருப்பாங்களாம் அந்த பொண்ணு. அப்படி போயிட்டு இருக்கும் தீர்த்த யாத்திரை போயிட்டு இருக்கும்போது தெரிஞ்ச என்ன பண்ணுவார் பார்வானா, அந்த கணிகையர்னு சொல்லுவாங்க, அந்த தாசி ச தெருன்னு இருக்கும் போலக்கு, அந்த தெருக்குள்ளே போவாராம், போக சொல்லுவாராம். அப்போ அங்கே இருக்க பெண்கள்லாம் ஐயோ இவ்வளோ அழகான அழகான பெண்ணுக்கு வந்து இப்படி ஒரு புருஷனா அப்படின்ட்டு இருக்கும்போது தூரமாக ஒரு பொண்ணு கண்ணீர் விட்டு அழுவாளாம். அதை வந்து என்னன்னா அந்த முனிவர் பார்த்துருவார், கூடையிலேருந்து முனிவர் பார்த்துருவார். அப்போது வந்து அடுத்த நாள் நைட்டு வீட்டில் போகும்போது எனக்கு அவரோட மனைவிட்ட நளாயினிட்ட சொல்லுவாராம். என்ன சொல்லுவார் அப்படின்னா, எனக்கு ஒரு ஆசை இருக்குது. என்ன ஆசை அப்படின்னு கேட்பாங்களாம். எனக்கு அந்த நம்மளை பார்த்து ஒருத்தி, என்னை பார்த்து ஒருத்தி, உன்னை பார்த்து ஒருத்தி அழுதா இல்லையா, அவள் வீட்டுக்கு நான் போகணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிம்பாராம். புருஷன் பேச்ச பதிபத்தினியோட தன்மையோட சரின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு போவாங்களாம்.
மன்னிக்கணும், வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் போய் கோலம் போடுவாங்களாம். கோலம் வீட்டில் வந்து கோலம் போடுவாங்கன்னா அந்த காலத்தில் அந்த அதுவும் அந்த கணிகையர் வீட்டில் கோலம் போட்டோன்னே அந்த பொண்ணு, ஏம்மா நீ எப்படிப்பட்ட ஒரு குலத்தில் இருந்தவங்க, நாங்களாம் வந்து மதிக்கத்தக்க ஒரு இதே கிடையாது, எனக்கே இந்த இங்கே இருக்க பிடிக்கல, எங்களோட குலமோட அந்த சம்பிரதாயம்லாம் பிடிக்கல, நீங்கள் ஏமா வந்து அப்படின்னு சொல்லும்போது, இல்லை என்னோட புருஷன் உனக்கு ஆசைப்பட்டார், அதனால நான் வந்து இங்கே வந்து கல்யாணம் ஐ மீன் கோலம் போடுறேன் அப்படின்னு. நான் ஒன்றும் ஏற்றுக்கிறேன், ஆனால் உன் புருஷனை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன், ஆனால் உன் புருஷன் என்னை தொட்டுட்டார்னா அவர் தான் எனக்கு புருஷன் அப்படிங்கிறாரா அப்படின்னு அந்த பொண்ணு கன்னிகையர் பொண்ணு சொல்லுவாங்க. அப்படி சொன்னால் சரின்னு அந்த நளாயினி ஒத்துப்பாங்க. நளாயினி ஒத்துக்கிட்டோடனே உள்ளே போயிட்டு அந்த அவரை அந்த கிள கிழவனா இருக்கார் இல்லையா, அவரை வந்து கட்டில சாக்க வச்சுட்டு இவங்க வெளியில் போயிடுவாங்க. நளாயினி வெளியில் போயிடுவாங்க. இவங்க குளிச்சு முடிச்சுட்டு அழகாக வந்தோடனே உள்ளே வருவாங்க. அந்த அந்த முனிவராக இருந்தவர் கதவை சாத்த சொல்லுவார். கதவை சாத்து என்னை தொடாதே அப்படின்னு சவுண்டு கொடுப்பாரு. சடான்னு என்ன இவ்வளோ கிழவன் வந்து இவ்வளோ சவுண்டு கொடுக்காருன்னு சொல்லுவேன். இல்லைம்மா, நான் வந்து வேஷம் போட்டு வந்திருக்கேன், என்னோட நளாயினியோட கற்பு கற்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறதுக்கு உலகத்துக்கு காட்டுறதுக்காக நான் வந்திருக்கேன், அவளோட கற்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறதுனா அப்படின்னு சொல்லுவோன்னே சரின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருக்குன்னு அந்த கன்னிகர் சொல்லுவாங்க. என்ன அப்படி உனக்கு என்னம்மா சொன்னேன், எனக்கு ஒரு சுத்தமான வீரன் தான் எனக்கு கல்யாணம் கல்யாணம் பண்ணணும், நான் வந்து அந்த நளாயினியோட புருஷன் தான் எனக்கு வரணும்னு ஆசைப்பட்டுட்டேன், அது சுத்த வீரனாக இருக்கணுங்கிறது எனக்கு ஒரு ஆசை. அதேமாரி என் வயிற்றுல வர்ற குழந்தையும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு சுத்தமான வீரன் வந்து எனக்கு வயிற்றுல குழந்தை பிறக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்த ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் சுமித்திரை. அவங்க வயிற்றுல பிறந்த குழந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா அதான் அபிமன்யு. ஸோ சுத்த வீரன் யாருன்னு தெரிந்தா தெரியுதா, அதான் அர்ஜுனன். இது வந்து சுமித்திரையோட கதை. ஸோ இப்போ இப்போ நளாயினி கதைக்கு வருவோம். சரின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த நைட்டு என்னை தொட்டினா பஸ்மமாயிடுவே அப்படின்னு சொல்லி அந்த கணிக்கிட்ட சொல்லுவார் அந்த முனிவர். ஸோ சொல்லாமல் க மறுநாள் காலையில் வருவார். அந்த அதுக்கப்புறம் அந்த கூடையில் வச்சு கூட்டு கூட்டு போவாங்க அந்த நளாயினி அம்மா. ஸோ நளாயினி கூட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காட்டு வழி போகும்போது ஒரு ஒரு முனிவர் வந்து தவம் செஞ்சுட்டு இருக்காரு. அவரை கழுமரத்தில் ஏற்றிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா மாண்டேயர்னு சொல்லுவாங்க. மாண்டியர்னு சொல்லி அந்த காலத்து ஒரு முனிவர். அந்த கதைக்கு நம்ம போக வேணாம் இப்போதைக்கு, போனால் இன்னும் கதை எக்ஸ்டெண்ட் ஆகிடும். அவர் என்னன்னா அந்த அவர் கால் அடிபட்டவுடனே என்ன அது தெரியாமல் அந்த கூட பட்டுரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீ அந்த மாண்டியர் வந்து அவரே கழுமரத்தில் ஏற்றிருக்காங்க. அப்போம்போது அப்போ வலி எப்படி இருக்கும், நான் என்னை உதாசீனப்படுத்திட்டு நீ போனில்லை, என் காலை இடிச்சிட்டு போனில்லை, உனக்கு வந்து நாளை சூரியன் விடிவதற்குள்ள நீ வந்து உன்னோட புருஷனை இழந்துருவ அப்படின்னு சொல்லுவாங்க. புருஷன் இழந்துருன்னு சொன்னோடனே அப்போ அவ சொல்லுவா, நீ மரத்தில் இருப்பேன்னு எனக்கு என்ன ஜோசியமா தெரியும், அப்படின்னா நாளைக்கு அந்த சூரியன் உதிக்காது அப்படின்னு சொல்லுவாராம். உதிக்காதுன்னு சொன்னோடனே என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்புக்கரசி, அதாவது கற்பாக இருக்கா கற்புக்கரசியாக இருக்கவங்க அந்த காலத்தில் சொன்னால் பழிக்கும். அதே மாதிரி சூரியன் பார்த்தீங்க அப்படின்னா விடியவே இல்லை. அது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு மாதம் ஆனோடனே அந்த உலகமே ஸ்தம்பிச்சு போயிடும் இல்லையா. அப்படி ஸ்தம்பிச்சு அப்போனா எவ்வளோ ஒரு கற்புக்கரசியாக இருந்திருப்பாங்கன்னு பார்த்துங்க. அப்போது அதுக்கப்புறம் எல்லா தேவர்களும் சூரியனும் வந்து அந்த இப்போ நளாயினிட்ட சொல்லும்போது என் மேலே தப்பு இல்லை, அவர் மேலே தான் தப்பு, அவர் தான் எனக்கு சாபம் கொடுத்தாரு, அதனால தான் நான் இப்படி சொல்லியிருக்கேன்னு மாண்டியிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி அந்த அந்த சாபத்தை வாபஸ் பெற வைப்பாங்க. சாபம் வாச வாபஸ் பெற்று அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா விடிஞ்சிரும். விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் உயிரோடு இருப்பார். இந்த கதைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மௌத்கல்யர் என்னென்னா உண்மையான ரூபத்தை கா காட்டுவார். என்னென்னா நான் உன்னை சோதிக்க தான் வந்தேன், உன்னோட கற்பை சோதிக்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இளன் குமரனாக மாறினோடனே அவளுக்கு தாங்க முடியாத சந்தோஷம். என்னென்னா அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஒரு இணைபிரியாத ஜோடிகளாக வாழ்வாங்க. நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு முனிவர் இல்லையா, அவர் வந்து நம்ம வாழ்ந்த வாழ்க்கை போதும், இதுக்கப்புறம் அடுத்த வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா போயிட்டு நான் தவம் செய்யணும், தவம் செஞ்சுட்டு அடுத்தது மே மேலே போகணும் அப்படின்னு சொல்லுவாராம். ஆனால் இவங்களுக்கு வந்து நலாயினிக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நான் உங்களை வா உங்கள் கூட வாழணும் வாழணும் அப்படின்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன இன்னும் நான் உங்களோட வாழ்ந்துட்டு வாழணும் வாழணும் ஒரு ஆசை அடக்க முடியாமல் இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் என்ன சொல்லுவார்னா எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார்னா தவம் செய்யப்படுவாராம். ஆனால் இவங்களுக்கு வந்து என்னென்னா நான் இப்படி வந்து கணவனை பிரிஞ்சுட்டோமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் சோகத்தில் என்ன பண்ணுவாங்க, இவங்களும் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் புரிய ஆரம்பிப்பாங்க. தவம் புரியணுன்னே கணவன் வேண்டும் கணவன் வேண்டும் கணவன் வேண்டும் சொல்லிட்டு தவம் வேண்டும் சொல்லுவாங்க போது சிவபெருமான் தோன்றுவாராம். சிவபெருமான் சொல்லும்போது அதேமாதிரி கணவன் வேண்டும் கணவன் வேண்டும் சொல்லி அஞ்சு முகத்தையும் பார்த்து கேட்பார். அப்போது என்ன, சிவபெருமானுக்கு அஞ்சு முகம் இல்லையா, ஈசானம் தற்புருஷம் அந்த அது மாதிரி அந்த அஞ்சு முகமும் உங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா உனக்கு ஐந்து கணவர்கள் அடுத்த பிறவியில் அமைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைவாராம். அதுதான் பாஞ்சாலியோட கதை. ஸோ இப்போ வந்து இது சொன்னதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் புரிய ஆரம்பிக்கும். ஸோ பாஞ்சாலியோட கதையும் நமக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அபிமன்யோட அம்மா எப்படி வந்தாங்கங்கிறதையும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பாடலுக்கு போகலாமா?
கரு அடைந்து பத்துற்ற திங்கள் வயிறு இருந்து முற்றிப் பயின்று கடையில் வந்து உதித்து குழந்தை வடிவாகி கழுவி அங்கு எடுத்து சுரந்த முளை அருந்து விக்க கிடந்து கதறி அங்கை கொட்டித் தவழ்ந்து நடமாடி அரை வடங்கள் கட்டி சதங்கை இடுகுதம்பை பொன் சுட்டி தண்டை அவை அணிந்து முற்றி கிளர்ந்து வயதேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணி உழன்று சுற்றித் திரிந்து அமையுமுன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசர் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கு இனர் கர்த்தன் என்றும் நெடுநீழன் எரியது என்றும் ருத்ரன் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ. அரிய தன் படை கர்த்தர் என்று அசுரர் தன் கிளை கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சு உற்ற பண்பின் மருகோனே.
அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து பரிந்து அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. அருள் பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
இப்போது நம்ம பாடலுக்கான பொருள் தெரியறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன அர்த்தங்கள் அந்த பாட்டில் தனித்தனியாக பிரித்து நம்ம என்ன அர்த்தம் கண்டுபிடிக்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா கருவடைத்து பத்துற்ற திங்கள் அப்படின்னா கருப்பையில் பத்து மாதம் இருக்கும் இல்லையா, அதான் கருவடைந்து பத்துற்ற திங்கள். வயிறு இருந்ததுன்னா தாயின் சிறிய வயிற்றில் அப்படின்னு சொல்லுங்க சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா முட் முற்றி பயின்று அப்படின்னு கருவான முதிர்த்து ஒழித்து கொண்டு அப்படின்னு சொல்லிடுறாரு. கடையில் வந்து உதித்து அப்படின்னா கடை வழியில் வந்து பிறந்து அப்படின்னு அர்த்தம். குழந்தை வடிவாகி அப்படின்னா குழந்தையின் வடிவத்தை அடைந்து அப்படின்னு சொல்றாரு. கழுவி அங்கு எடுத்து அப்படின்னா அவ்வாறு பிறந்த அவ்விடத்தில் நீர் தெளித்து சுத்தஞ்செய்து எடுத்து அப்படின்னு சொல்றாங்க. சுரந்த முளை அருந்துவிக்க கிடந்து அப்படின்னா தாயார் முளைப்பாலை உண்ண வைக்க படுத்த வண்ணமாக்கி அப்படின்னு அர்த்தம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கதறி அப்படின்னா ஒவ்வென்று கதறி அழுது அப்படின்னு சொல்றாரு. அம்கை கொட்டி அப்படின்னா அழகிய கரத்தை ஒன்றுடன் ஒன்றை சேர்த்து தட்டி அப்படின்னு சொல்றாரு. தவழ்ந்து அப்படின்னா மார்பால் நீந்தி தவழ்ந்து அப்படின்னு சொல்றாங்க. நடம் ஆடி அப்படின்னா நடமாட்டத்தை அடைந்து அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அரைவடங்கள் கட்டி அப்படின்னா அரைஞான் கயிறு இருக்காங்களே அதை கட்டுறது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் சதங்கை அப்படின்னா கால்களை அந்த கொலுசு போடுறோம் இல்லையா அதுதான் சதங்கைன்னு சொல்றாங்க. இடுக்குதம்பை அப்படின்னா தரிக்க தகுந்த காதணிகளையும் அப்படின்னு சொல்றாங்க. காது குத்துறது தான் அப்படி சொல்றாங்க. அவை அணிந்து இவை முதலிய திருபுவனங்களை அணிந்து கொண்டு முற்றி கிளர்ந்து அப்படின்னா நன்றாக சீரரும் பலப்பட்டு வளர்ந்து அப்படின்னு சொல்றாரு. வயிறு அதை வயது ஏறி அப்படின்னா ஆண்டுகள் நிறைந்து வாலிப பருவத்தை உற்று. இப்ப குழந்தையெல்லாம் முடிச்சுட்டு எங்க சொல்றாருன்னா வாலிப பருவத்தை அடைந்து அப்படின்னு சொல்றாரு. அரிய பெண்கள் அப்படின்னா அருமையான பெண்களது அப்படின்னு சொல்லி நட்பை புணர்ந்து சிநேகத்தை சேர்ந்து அவன் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு அப்படிங்கிறத சொல்றாங்க. பிணி உழன்று அப்படின்னா என்னன்னா அதனால வியாதிகளால் பிடிக்கப்பட்டு சுழற்சி அடைந்து, அதாவது பெண்களோட நட்பையே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வியாதிகளால் பீடிக்கப்பட்ட சுழற்சி அடைந்து. அந்த காலத்துல பெண்களோட நட்புனா எப்படி இருக்கும், இந்த காலத்துல இல்லை அந்த காலத்துல பெண்களோட நட்பு எப்படி இருக்குங்கிறத அப்படி சொல்றாரு. மன்னிக்கணும், ஏன்னா அவர் எழுதின காலம் அப்படி, அதனால சொல்றேன். சுற்றி திரிந்து அமையும் அப்படின்னா சொர்க்கலோகத்திற்கும் நரகலோகத்திற்கும் பூலோகத்திற்குமாக சுற்றி திரிந்து போதும் அப்படின்னு சொல்றாரு.
உன் கிருபை சித்தம் அப்படின்னா தேவிரது கருணை சித்தத்தை அப்படின்னு சொல்றாரு. என்று பெறுவேனோ, என்னைக்கு நான் பெறுவேனோ அப்படிங்கிற, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்லாம் அந்த பெண்களோட கூடா சகவாசம் சொன்னாங்க, அதுமாரி இருந்துட்டு உன்னோட கிருபையை நான் என்னைக்கு அடைவேனோ அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இரவி இந்திரன் அப்படின்னா சூரியனும் சந்திரனும் சொல் தேவேந்திரன் சொல்றாரு. இரவினா சூரியனும் தேவேந்திரனும் அப்படின்னு சொல்றாரு. இரவி இந்திரன் அப்படின்னு சொல்றாரு. வெற்றி குரங்கின் அரசர் என்றும் அப்படின்னா வெற்றியை உடைய வானரங்களில் அரசர்களான சுக்ரீவனையும் வாலியும் சொல்றார் அப்படின்னு வச்சுங்களேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒப்பு அற்ற அப்படின்னா என்னன்னா சமானமில்லாத அப்படின்னு அர்த்தம். உந்தி இறைவன் அப்படின்னா நாராயணனது உந்தி கமல கமலத்தில் தோன்றிய உலகிற்கு இறைவனாகிய பிரம்மதேவன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்கு இன கர்த்தன் என்றும் அப்படின்னா கரடி குலத்திற்கு அதிபதியாகவும், அதாவது ஜாம்பவான் தான் அப்படி சொல்றாரு. எங்கு குண க கர்த்தன் என்று அப்படின்னா ஜாம்பவான், கரடி குலத்திற்கு அதிபதியும், நெடுநீளன் எரியது என்றும் அப்படின்னா அக்னி பகவான் வல்லபத்தால் உயர்ந்த நீலன் என்கிற வானர வீரனாகிய வீரனாகவும் அப்படின்னு சொல்றாரு. ருத்ரன் சிறந்த அனுமன் என்றும் அப்படின்னா ருத்ரமூர்த்தி அறிவாலும் ஆற்றலாலும் கல்வியாலும் ஒழுக்கத்தாலும் சிறந்த அனுமனாகவும் அப்படின்னு சொல்றாரு. ஒப்பு அற்ற அப்படின்னா சமானமில்லாத அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை சொல்றாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்டர் எவரும் அப்படின்னா தேவர்கள் யாவரும் அப்படின்னு அர்த்தம். இந்த வர்த்த வர்த்தகத்தில் வந்து அப்படின்னா இத்தன்மையுடைய வானர குலத்தில் வந்து சேர்ந்து அப்படின்னு அர்த்தம். பூனமேவ அப்படின்னா நீங்கள் போய் முன்னதாக பிறந்து இருங்கள் என்று உத்தரவு செய்தவாறு ஆரண்யத்தில் அடைந்திருக்க அப்படின்னு அர்த்தம். அரிய தன் படை கர்த்தர்கள் கர்த்தர் என்று அப்படின்னா அவ்வானர சிரேட்டர்களை அருமையான சேனைகளையும் சேனாதிபதியாகவும் ஏற்றுக்கொண்டு அப்படின்னு அர்த்தம். அசுரர் தம் கிளை கட்டை வென்ற அப்படின்னா ராவண கும்பகர்ணன் இருக்கார் இல்லையா, அரக்கத்தை ஒற்றுமை மிகுந்த வம்சம் முழுவதையும் அழித்து வெற்றி பெற்ற அப்படின்னா, அதாவது ராவணனோட தம்பி ராவணன் எல்லாரையும் அந்த அரக்கர் குலத்தை ஒற்றுமையா இருப்பாங்க அந்த மூணு பேர், அண்ணன் தம்பி மூணு பேரையும் அவங்கள அழித்து அந்த அர அரக்கர் குலத்தை அழித்து வலிமை மிக்க அப்படின்னு வெற்றி பெற்ற அப்படின்னு அர்த்தம். அரினா பாவங்களை நீக்குபவர்னு அர்த்தம். முகுந்தன் அப்படின்னா முத்தியை கொடுப்பவருமாகிய ராமச்சந்திர மூர்த்தி அப்படின்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா மெச்சுற்ற பண்பின் அப்படின்னா மெச்ச தகுந்த அருமை குணத்தை உடைய அப்படின்னு அர்த்தம். மருகோனினா மருமகனான எழுந்தருளியோனே அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அயனையும் புடைத்து சினத்து அப்படின்னா பிரம்மன் செருக்குற்று வந்ததால் படைத்தொழிலுக்கு அதிபதியுடைய அவனை பொருள்படுத்தாது கோபித்து ஓங்கி அறைந்து அப்படின்னு அர்த்தம்.
உலகமும் படைத்து அப்படின்னா தானே சிருஷ்டி காத்ததாகவும் வந் இருந்து உலகங்களை எல்லாம் படைத்து, அதாவது பிரம்மனுக்கு பதிலாக பிரம்மனை சிறையில் அடிச்சுட்டு இவர் பண்ணுவார் இல்லையா, உலகத்தை படைப்பார் இல்லையா, அதுதான் சொல்றாங்க. பரிந்து அருள் அப்படின்னா மீண்டும் பிரம்மனுக்கும் அடியார்களும் ஏனைய உயிர்களுக்கும் அன்புடன் திருவருள் புரியும் அப்படின்னு அர்த்தம். பரங்கிரிக்குள் சிறந்த அப்படின்னா திருப்பரங்குன்றம் என்கின்ற புனித தலத்தில் சிறந்து விளங்குகின்ற பெருமாளே நானா பெருமை பெருமையிற் சிறந்தவரேன் இந்த பொருள் சொல்றாரு. இப்போ நம்ம முழு பாட்டையும் ஒரு அர்த்தத்தோட பார்க்கலாமா? கருவிற் சேர்ந்து பத்து மாதம் வயிற்றில் இருந்து முற்றி பழகி கடைசியில் பூமியில் குழந்தை வடிவமாக வந்து உதித்து குழந்தையை கழுவி அங்கு எடுத்து சுரக்கும் முளைப்பாலை ஊட்ட கிடந்தும் அழுதும் அங்கை கொட்டியும் தவழ்ந்தும் நடமாடியும் அரைஞான் கட்டியும் சதங்கை இட்ட காதணி பொன் சுட்டி தண்டை அவை அணிந்தும் முற்றி செழிப்புற்று வயது ஏறி அருமையான பெண்களையுடைய நட்பினை பூண்டு பிணியிற்பட்டு சுற்றி திரிந்து போதும் இனி முருகா உனது கிருபை சித்தத்தை என்று பெறுவேனோ. அவர்களை நான் சேர்த்து படிக்கிறேன். சூரியன் கூரான சுக்ரீவன், இந்திரன் கூரான வாலி, இவர்கள் இருவரும் வெற்றி குரங்கரசர்களாகவும் ஒப்பில்லா திருமால் உந்தியிற் சிறந்த பிரம்மன் கூறு கரடி இனத்து தலைவரானாகும் ஜாம்பவானும் நெடிய நீலன் எரியின் கூரென்றும் ருத்ரன் கூறு அனுமன் என்றும் ஒப்பில்லா தேவர்கள் யாவரும் இவ்வகையான வந்து பூமியிற் சேர இவர்களை தம் படைகளுடைய படைகளுக்கு தலைவராக கொண்டு அசுரர் படைகளுடைய சுற்றமென்றும் கூட்டத்தை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுகின்ற குணம் வாய்ந்த மருகோ மருகோனே, பிரம்மனையும் தண்டித்து கோபித்து உலகத்தையும் படைத்து அன்புடன் அருள்பாலிக்கும் திருப்பரங்குன்றத்திற் சிறந்து வீற்றிருக்கும் பெருமாளே அப்படின்னு இந்த பாட்டை முடிக்கிறாரு. ஓகே, மறுபடியும் மறு மற்றொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணமூர்த்தி. மகிழ்ந்திரு.